முதல்ல விஜயுடைய பூர்வீக ஊர் எது? இதுக்கான விடை.
மனுக்குலம் முழுவதற்கும் பூர்வீகம் ஏதேன் தோட்டம். அங்கேதான் தேவன் மனுவை உருவாக்கினார். அந்த தோட்டத்திலிருந்து தான் மனுவின் பூர்வீகமே ஆரம்பித்தது. ஏன் இந்த சண்டையெல்லாம்? கொடுக்கப்பட்ட வருடங்கள் ஆறாயிரம் வருடங்கள். அதை முடித்து வைக்க படைத்த ஆண்டவர் வருகிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. இந்த ஆறாயிரம் ஆண்டை முடித்து ஏழாயிரம் ஆண்டில் அவருடைய ஆட்சியை ஆரம்பிக்கப் போகிறார். அதற்கு பெயர்தான் ஆயிர வருட அரசாட்சி. நீங்கள் அதற்கு ஆயத்தமா? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள், நித்திய ஜீவனை பெறுங்கள். இல்லையேல் முடிவிலா நரகத்தில் அக்கினியில் போடப்படும்.